வணக்கம். thambi ramaiah வந்து முதல் முதல்ல நான் முரளி சாரோட பொற்காலம் வெற்றி கொடிக்கட்டு படம் பண்ணும்போது பார்த்தேன். அப்போ அவரோட அவர் ஒரு படம் பண்ணார், மனுநீதி அப்படின்னு. மனுநீதி படத்தோட இயக்குனர் முதல் படம் வந்து அவர் முரளி சாரை வச்சு அந்த படத்தை பண்ணார். அப்போ எனக்கு முரளி சார் thambi ramaiah பற்றி நிறையா சொன்னார். சம்பவ அசம்பாவிதமாக அந்த படம் வந்து சரியாக போகலை. அதுக்கப்புறம் அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. அப்போ சினிமா அவரை வந்து நிராகரிச்சிருச்சா, கைவிட்டுருச்சா, இல்லை எடுத்துக்கலையா அப்படின்ற ஒரு கேள்வியோட ஒரு குழப்பம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்க்குறேன், அவர் வந்து வடிவேலோட வந்து காமெடி காட்சிகள் எழுதுறதுல அவர் கூட ரொம்ப இன்வால்வாக இருக்கார். அவர் கூட நிறைய படங்களுக்கு காமெடி எழுதி கொடுத்துக்கிட்டே இருக்கார், கூடவே இருக்கார், கூடவே பயணிக்கிறார். அப்புறம் அவர் கூட சேர்ந்து ஒரு படம் பண்ணுறாரு, அவர் ஒரு படத்தை டைரக்ட் பண்ணுறாங்க. அப்பவும் சினிமா மறுபடிக்கும் அவரை நிராகரிக்குது. ஏன் ஒரு மனுஷனை வந்து திரும்ப திரும்ப இந்த சினிமாவை நேசிச்சுக்கிட்டே இருக்கான், திரும்ப திரும்ப இந்த சினிமாவை காதலிச்சுக்கிட்டே இருக்கான், திரும்ப திரும்ப இந்த சினிமா சினிமா சினிமான்னு அதை பற்றியே திங்க் பண்ணிட்டு இருக்க ஒருத்தனை இந்த சினிமா நிராகரிக்கின்றப்போ அது சினிமா வெயிட் பண்ணுது. ஒருத்தனுக்கு முக்கியமான இடத்த கொடுக்கறதுக்கு வெயிட் பண்ணுது. அது எந்த இடத்த கொடுக்குன்னு ஆசைப்படுதோ அந்த இடத்த சினிமா கண்டிப்பாக கொடுத்துரும். சினிமாவை நேசித்தவர்களை சினிமா கைவிடுவதே இல்லை. அது திரும்ப திரும்ப எத்தனையோ பேர் அதில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதில் thambi ramaiah ஒருத்தர் இப்போ மைனா மூலமாகவும் கும்கி மூலமாகவும் அப்புறம் திருப்ப ஒரு சிறந்த நடிகராக அடையாளம் காணப்படுறார். சிறந்த நடிகராக அடையாளம் காணப்படும் போது இவர் டைரக்டராக ஜெயிச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக நடிக்க வந்திருக்க மாட்டார். அதுக்கப்புறம் முரளியை வச்சு பண்ணியிருப்பார், அப்புறம் பார்த்திபன் வச்சு பண்ணியிருப்பார், அப்புறம் யாரோ ஒருத்தர் கதை கேட்டிருப்பாங்க, அப்புறம் அடுத்தடுத்து ஒரு டைரக்டராக போயிருப்பார். அப்போ அவர் வந்து என்ன கடவுள் என்ன நினைக்கிறான்னா, இவருக்கு இதுக்கு இதுக்கு மேலே ஒரு ஒரு தேசிய விருது போய் வாங்கிட்டு வந்திருக்கார். தேசிய விருதை வாங்கிட்டு வந்ததுக்கு நடிகரானதான் காரணம். நடிகரானதுக்கு காரணம் வந்து என்ன, அந்த முன்னாடி உள்ள ஃபிளாப், முன்னாடி உள்ள போராட்டங்கள், முன்னாடி உள்ள சோதனைகள். அப்போ ஒரு மனுஷனை பட்ட தீட்டுறதுக்கு வந்து தோல்விகள் நிறைய தேவைப்படுது. தோல்விகள் நிறைய வரும்பொழுதுதான் திரும்ப திரும்ப தோல்வியை பார்த்து பயந்து ஓடிட்டோம்னு வச்சுங்களேன், அது நமக்கு கிடைக்காது. ஆனா தோல்வியை எதிர்கொண்டு முட்டினோம்னா கண்டிப்பா அது நொறுங்கிற ஒரு நாள். அந்த இதை வந்து நான் thambi ramaiah பார்த்தேன். அதான் எனக்கு அவர்கிட்ட பிடிச்ச விஷயம். அவர்கிட்ட எனக்கு பெரிய பழக்கம்லாம் என்னோட படங்கள் அவர் நடிக்கல, நான் பெரிய பெருசா பழகல. ஆனா தூரத்துல இருந்து அவரை பார்த்துக்கிட்டே இருப்பேன், அங்கே இங்கே அங்கே இங்கே இந்த மனுஷன் போராடிக்கிட்டே இருக்கானே. ஒரு டைரக்டரு நமக்கு எவ்வளவு கெத்து இருக்கும், அதை விட்டு இறங்கி போய் வடிவேலு சார்கிட்ட நின்றுட்டு காமெடி சீனை சொல்லிட்டு இருந்தோம்னா, நான் அந்த டைரக்டரோட மனநிலையிலிருந்து யோசிச்சு பார்க்கும்போது எதெல்லாம் விட்டு கொடுத்து நான் இங்கே போய் நிற்கணும். அப்ப அவன் அந்த விட்டு கொடுத்ததுக்கு காரணம் வந்து வறுமையோ பணத்துக்காகவோ கிடையாது, இந்த சினிமாவுக்குள்ள இருக்கணுன்ற நேசிப்பு. இந்த சினிமாவில் ஏதாவது ஒரு ரூபத்தில் இருக்கணும், நம்ம விட்டு கூட. நான் வரும்போது சினிமாவில் டைரக்டராகனு வந்தேன், நடிக்கணும்னு வந்தேன். நான் அந்த நடிக்கணும்னு வந்து இங்கே வந்து ரியலைஸ் ஆன பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு புரியுது நம்ம நடிக்கிறதுக்கு லாயக்கு இல்லை அப்படின்னு. அப்போ நம்ம எப்படியா டைரக்டர் ஆகலாம்னு உள்ள போறேன். டைரக்டர் இல்லாமனா இங்கே எந்த டைரக்டர் எனக்கு தெரியாது. இந்த எங்க ஊர் பக்கம் இருந்து எவனுமே டைரக்டர் ஆகல. அந்த பக்கம் நடிகனா கூட வரல. ராமராஜன் சார் மட்டும் தான் நடிகரானாரு. அவரை பார்க்கறதே கஷ்டமா இருந்துச்சு.
சரி, டைரக்டர் ஆகலாம்னு போய் யாரையா பார்க்கணும், வழி தெரியல. அப்ப நான் என்ன பண்ணேன், எப்படியாவது சினிமாவுக்குள்ள போகணும், ப்ரொடக்ஷன் மேனேஜரா போய் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜரா சேர்ந்து அந்த அசிஸ்டன்ட் மேனேஜரா இருந்து பழகிக்கிட்டு தான் அப்புறம் சினிமாவுக்குள்ள பாதைகளை கண்டுபிடிச்சேன் நான். அதுபோல சினிமா திரும்ப திரும்ப முயற்சி பண்ண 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 நம்ம தோல்வியில இருக்கிற மாதிரியே தெரியும், ஆனா திடீர்னு கொண்டு வந்து ஒரு இடத்துல உட்கார வைக்கும். அப்படி ஒரு இடத்த கொண்டாந்து ராமாயணன் கொடுத்துருச்சு. இந்த நடிகர் மூலமா வாய்ப்புகள் நிறைய கிடைச்சிச்சு. அப்ப அவர் நினைக்கிறார் நடிகரா ஜெயிச்சாச்சு. இப்ப நடிகரா ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவர் ஜெயிச்சதுக்கு இன்னொரு காரணம் உண்டு. அது எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியாது. நான் சமீபத்துல தான் அவரோட அலுவலகத்துக்கு போயிருந்தேன். அவர் தாயாரை நேசிக்கிறவர், அவங்க அம்மாவை அம்மாவை நேசிக்கும், அம்மாவை துதிக்கும் துதிக்கும், அம்மாவை போற்றும், அம்மாவை வணங்கும் எந்த ஒரு மனிதனும் தோற்றதே கிடையாது. அதான் அவர் அவர் அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு ஒரு போட்டோவை பார்த்தோன்னு எனக்கு கண் கலங்குச்சு. ஏன்னா எங்க எனக்கு எங்க அம்மாச்சியை பார்த்த மாதிரி இருந்துச்சு. அப்போ அவர் சொன்னார், எங்க அம்மா இறந்துட்டான், அந்த இறந்த நிகழ்ச்சியை பத்தி சொல்லிட்டு அவரை சுத்தி ஒரு அஞ்சு பேர் அண்ணன் தம்பிங்கெல்லாம் உட்காந்துட்டே வந்தாங்களா அம்மா இறந்ததுக்கு அப்புறம். ஏன்னா இவர் அவ்வளவு அவங்க அம்மா மேல பாசம் வச்சிருக்காரு, அந்த இழப்பை இவர் தாங்க முடியாது அப்படின்றதுக்காக கூடவே இருந்திருக்காங்க. ஸோ இவங்க குடும்பத்துக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஒரு பிணைப்பும் ஒரு அன்பும் ஒரு வேற ஒண்ணு இருக்கு அவங்க குடும்பத்துக்குள்ள. அந்த குடும்பத்துக்குள்ள இருந்து ஒரு வந்ததுனாலதான் இன்னைக்கு மணியார் குடும்பம்ன்ற படமே அவரோட வாழ்க்கை சம்பந்தப்பட்டதுதான். அதை எடுத்து கண் கலங்குது. அதான். ஸோ தம்பி ராமையனுக்கான இந்த வெற்றி காலம் நிர்ணயிக்குது. இங்கே உள்ள பினான்சியர்ஸோ, இங்கே உள்ள டிஸ்ட்ரிபியூட்டர்ஸோ, இங்கே உள்ள தயாரிப்பாளர்களோ, இல்லை இங்கே உள்ள நடிகர்களோ நிர்ணயிக்கல, காலம் நிர்ணயிக்குது. ராமையாவோட வெற்றிக்கு இந்த இடம் தேவை, இந்த இடத்த கொடுக்கணும்னு காலமும் கடவுள் நிர்ணயிக்கும் போது அதை யாராலையும் தடுக்க முடியாது, எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஸோ தம்பி ராமையனுக்கு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். அதன் மூலமா அவரோட ஆசைகள், இத்தனை வருஷம் ஐம்பது வருஷமா ஒரு மனுஷன் கனவு கொண்டிருப்பான்ல, ஐம்பது வருஷ கனவுகள்ல எவ்வளவு கிடக்கு, அது பூரா நடந்தே தீரும். அதே போல தம்பி Umapathi, அப்புறம் நான் அவரோட பாடலாம் முன்னாடி காமிச்சிட்டார் எனக்கு. எல்லாரும் சொன்னாங்க நல்லா டான்ஸ் ஆடுறாரு அப்படின்னு. சின்ன பிள்ளையில கையை காலெல்லாம் ஒடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் ராமையா என்ன. ஏன்னா இவ்வளவு வளையுது, கை காலெல்லாம் பின்னாடி போய் முன்னாடி வருது, எனக்கு புரியல. எங்கே என்ன ஊர்ல சொல்லுவாங்க, அந்த காதை பிடிச்சி திருகி முட்டி போட சொல்லுவாங்க, முட்டி போட்டு தலையில தொங்க விடுவாங்க வாத்தியாரு. தப்பு பண்ணோம்னா இவர் வீட்டுல இந்த தப்புலாம் நிறைய பண்ணிருப்பாரு போல. வீட்லயே அண்ணன் போட்டு பெண்டை கட்டியிருக்காரு. ஆனா அதே சமயம் ராபர்ட் மாஸ்டருக்கு நம்ம நன்றி சொல்லணும். பிரமாதமா வேலை வாங்கியிருக்கீங்க, பிரமாதமான கோரியோகிராஃபி பண்ணி கொடுத்துருக்கீங்க அவருக்கு. ஒரு புது நடிகருக்கு இந்த அளவுக்கு மெனக்கெட்டு அவருக்கு எல்லாத்தையும் பண்ணி கொடுத்த ராபர்ட் மாஸ்டருக்கு ஹேட்ஸ் ஆஃப். அதே சமயத்துல Umapathi வந்து ஒரு அவருக்கு சொன்னது மாதிரி நான் சமீபத்துல தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அவரை. ஏன்னா சொல்லலாமாண்ணா, இங்க சொல்லலாம். என்னுடைய படத்துல அடுத்து Umapathi நடிக்க போறாரு. நாங்க ஜூலை பதிமூணாம் தேதி படப்பிடிப்பு ஆரம்பிக்கிறோம். அந்த படத்துல கதாநாயகனா நடிக்கிறாரு. ஸோ அதனால நான் சமீபத்தில் இவரை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் நிறைய நாட்கள். அப்போ அவரோட டெடிகேஷன் தெரியுது, அவருடைய எளிமை தெரியுது, அவருடைய விடாமுயற்சி தெரியுது. அவர் அப்புறம் வந்து மெனக்கட்டுறார். திடீர்னு ஒரு ஒரு நாள் ஒரு வீடியோ காமிச்சார். நான் அப்படியே உட்காந்துட்டேன், ஒரு நிமிஷம் எனக்கு ஒன்றும் புரியல, நின்று போச்சு. என்னன்னா இந்த மாதிரி ஒரு செவர் இருக்கு, இங்கிருந்து ஓடி போய் இந்த செவத்துல ஏறி, இந்த விஜயகாந்த் படத்துல தான் பார்த்துருக்கோம் நம்ம, அது நம்ம எப்படி எடுப்பாங்க நமக்கு தெரியும். இவர் இவரே ஒரு கேமராவை வச்சுட்டு போய் இவரே ஓடி போய் தவி ரெண்டு ஸ்டெப் மூணு ஸ்டெப் மேலே போயிட்டு அப்படியே திருப்பி பெல்ட் அடிச்சு கீழே போறாரு. ஏய் என்னப்பா நீ எப்ப இது நம்ம படம் முடிகிற வரைக்கும் இதெல்லாம் பண்ணாத பார்த்தேன் நான்.
ஐயா நீ ஒன்னே நம்பி நான் படத்தை ஆரம்பிக்க போறேன், நீ வாட்டுக்கு இதெல்லாம் பண்றேன். இல்லைண்ணே இல்லைண்ணே இல்லைண்ணே, நல்ல மணி, நல்ல பையன். இப்போ எனக்கெல்லாம் வந்து இப்போ நாங்கெல்லாம் பாட்டு பண்ணுவோம், படம் பண்றோம்னா, இப்போ நான்லாம் வந்து படம் பண்ணும்போது பாட்டுக்கு வந்து பாக்யராஜ் சார் தான் உதாரணம் எடுத்துக்குவேன். ஏன்னா எங்களுக்கு அவ்வளவுதான் ஆட தெரியும். One two three four five six seven eight. Sir தப்பா எடுத்துக்காதீங்க, ஏன்னா அவ்வளவுதான் எங்களுக்கு வரும். நான் இன்னும் சொல்ல போனா பாக்யராஜரோட ஸ்டெப் ரிஸ்க் எடுக்கிறது இல்லை, ஏன்னா மாண்டேஜஸ்ல போயிடுறது, பேக்ரவுண்ட் வாய்ஸ் தான், பாடக்கூட வராது நமக்கு. பார்த்திபன் சார் நான் கூட்டு போகும்போது அவர் அவர் வந்து எதுக்குமே பயப்பட மாட்டார் ஷூட்டிங்ல. அவர் ஏன்னா எல்லாத்தையும் வெள்ளாசி தள்ளுவார். ஆனா பாரதிக்கு என்ன நான் கூட்டி போய் முத முதல் நாலு நாள் பத்து நாள் ஷூட்டிங் நல்ல அவர் அவரை வேலை வாங்குறதே ஒரு யானையை கட்டி போட்டதுன்னு மாதிரி. திடீர்னு ஒரு நாள் வந்து மறுநாள் சாங், ஐயா நம் தேவரை அந்த தேவருக்கு முன்னாடி சாங் சாங்கை போட்டோன்னு தான் தெரிஞ்சு பார்த்திபன் சார் பயப்படுறாரு. ஏ துப்பாக்கி எடுத்து சுடுற மாதிரியே இருக்கு அவருக்கு. அவர் வந்து ஏங்க கரெக்டா தாங்க இருக்கு, ஏங்க நல்லா தாங்க இருக்கு, நீங்க ஏங்க இன்னொரு கேக்குறீங்கன்றாரு. புரிஞ்சுக்கிட்டு ஆஹா இனிமே பார்த்திபன் சாரை பயமுறுத்தோம்னா பாட்டை போட்டுறணும், ஒரு பாட்டை போட்டோம்னா அவர் பேசாம நம்ம சொன்னோடி கேட்டுவார் அப்படின்னு. அது மாதிரி நானும் பாக்யராஜ் சார் பாக்யராஜ் சார் வந்து எப்படி ஆடிடுவார். அவர் வந்து இப்ப பழைய, ஏன்னா அவர் அந்த காலகட்டத்தில் ஆடித்தான் ஆகணும், வேற வழி இல்லை, அவர் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணார். இப்ப நாளா வரும்போது மாண்டேஜஸ்ல கடத்திட்டேன், நம்மளை ஆட சொல்றாங்க தெரிஞ்சிடும் நமக்கு, பழனியப்பனுக்கே தெரியும், பிரிவும் சந்திப்போம்ல, அப்பப்போ விட்டு விட்டு தான் எடுப்பேன், கொஞ்சம் லேட்டா லேட்டா தான் எடுப்பேன், எனக்கு வர தாளத்தில் எடுக்கிறதுக்கெல்லாம் தெரியாது. நல்ல பாட்டு வாங்க தெரியும், ஆனா வேலை பார்க்க தெரியாது. ஆனா அந்த வேலையை இந்த பையன் கத்துக்கிட்டு இவ்வளவு பிரமாதமா டான்ஸ் ஆடி இருக்கான். பழனியப்பன் சொன்ன மாதிரி கொஞ்ச நாள் இதெல்லாம் தேவையில்லாம போயிடும். உண்மைதான் அது. ஏன்னா மோகன்லால் மம்முட்டி எந்த படத்துல டான்ஸ் ஆடுறாங்க, இல்லை எந்த படத்துல ஃபைட் பண்றாங்க கிடையாது, நம்ம ஊர்ல தான் பண்ணிட்டு தர்றாங்க. ஏன்னா அதை வச்சு தான் ஓட்ட முடியும், வேற வழி கிடையாது. அது மட்டும் தான் அவங்களுக்கு தெரியும், மற்றதை பத்தி அவங்க ட்ரை பண்றதே கிடையாது. ஸோ நீ வந்து அங்கே நின்றக்கூடாது, நீ ஒரு சிறந்த நடிகனா வெளியே வரணும். சிறந்த உனக்குள்ள நடிக்கிற திறமை இருக்கு, அந்த நடிக்கிற திறமை வெளியே வரணும். ஸோ உனக்கு அதற்கானதோட காலம் கண்டிப்பா உங்க அப்பாவுக்கு எப்படி கொடுத்துச்சோ அது மாதிரி கொடுக்கும். ஸோ உங்க ரெண்டு பேரோட மனசு, அப்புறம் அம்மாவோட மனசு, ஏன்னா அப்பா அவர் பழனியப்பன் சார் சொன்ன மாதிரி அவங்களோட வெயிட்டிங், ஏன்னா எனக்கு தெரியும் என் குடும்பத்தில் என் மனைவி எத்தனை நாட்கள் அப்படி வெயிட் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். இழந்தது இழந்தது திரும்ப வர வர்றதுக்காக போராடும் போது நம்மளை விட நம்ம வீட்டில் உள்ளவங்களோட நம்பிக்கை தான் நம்மளை காப்பாற்றுது. அந்த நம்பிக்கை உங்களை காப்பாற்றும். ஸோ இந்த படம் ஒரு ஆத்மார்த்தமா இது வெற்றி அடையணும் அப்படின்னு எல்லாரும் உங்களுக்கே இப்போ தோணி இருக்கும் கண்டிப்பா. ஸோ அந்த படம் கண்டிப்பாக வெற்றி அடையணும், ஒரு ஒரு இடத்தை இவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றது என்னோட அவா, என்னோட வேண்டுகோள். நன்றி, வணக்கம். நன்றி.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக Top Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோக்களையும் மிஸ் பண்ணாம பார்க்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணுங்க.